இன்று ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கட்சி தமிழீழத்துக்குள்ளே அரசியலை முன்னெடுத்துச் செல்கின்றது. பல கட்சிகள் ஒன்றிணைந்து கேட்ட வேட்பாளர்களை விட தனித்துவமாக போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அதிக வாக்குகளை சிங்கள மக்கள் கொடுத்திருந்தார்கள். தமிழ் தேசிய அரசியல் என்ற ஒரு கேள்விக்குறியான நிலையில் இருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல் என்ற ஒரு கேள்விக்குறியான நிலையில் இருக்கின்றது. தமிழர்களின் வாக்கு சிதைவடையும் நிலை காணப்பட்டால் தமிழர்களின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும். இன்று தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் ஒரு பேராபத்தான நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்களிடையே பொதுவாக பேசப்படும் கருத்து, நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து, தமிழ் அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து, அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது. முக்கியமாக சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே தென்பகுதிகளே மக்கள் எடுத்த முடிவை நாங்கள் சற்று பார்க்க வேண்டும். தமிழர்கள் எப்படி வாக்களித்தார்களோ சிங்களவர்கள் ஒரு தெளிவான நிலையை எடுத்திருந்தார்கள். பல கட்சிகள் ஒன்றிணைந்து கேட்ட வேட்பாளர்களை விட தனித்துவமாக போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு அதிக வாக்குகளை சிங்கள மக்கள் கொடுத்திருந்தார்கள். இன்று எம்முன் உள்ள கேள்வி, நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று ஒரு நிலைப்பாடு இருக்கும் அதே வேளையிலே போட்டியிடுவர்கள் யார்? எங்களது அரசியலில் இன்று வெளிப்படைத்தன்மை காணப்படவில்லை. ஒருபுறம் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும், எம்முடன் வாருங்கள் என்று ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் கூறுகின்றன. இன்று ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கட்சி தமிழீழத்துக்குள்ளே அரசியலை முன்னெடுத்து செல்கின்றது. பல நபர்களும் நாங்கள் இன்று அரசோடு இணைவோம், இணைந்து செயல்படுவோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக தேசியம் உரிமை என்று பேசிவிட்டு எமது மக்களின் தேவைகளையும் புறக்கணிக்க முடியாது.